Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தடவிட்டு ஒரு நைட்டு மட்டும் ஊற வைங்க. ஊற வச்சு மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஃபுல்லாக தடவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊற விட்டுட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உங்கள் தலையில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நரைமுடி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இது எல்லா நடிகை நடிகைகளும் யூஸ் பண்ணுற ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு ஹேர் டை வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்ம ஹேண்ட்பேக்லேயே வச்சுக்கலாம். அந்த ஹேர் டையை எங்கே போனாலும் நம்ம விடாமல் வந்து தடவிக்கலாம், டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். டக்குன்னு ஒரு பக்கம் போய் குளிக்கிறோம், வெள்ளை முடி தெரியுது அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாகவே வெள்ளை முடி நம்மளுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டையை வாரத்தில் மூணு டைமோ ரெண்டு டைமோ யூஸ் பண்ணுங்கள். இதைய இப்போ நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நரை முடி எப்பவுமே வராது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் எல்லா வயதினர் அறுபதுலேருந்து நூறு வரைக்கும் இந்த இதை யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு செமையான ஒரு ஹேர் டை தாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வாங்க இந்த ரெண்டு ஹேர் டையை ஒரே வீடியோவில் நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டை தான். இது மேக்ஸிமம் ஆக்டர்ஸ் எல்லாருமே பேக்கில் வச்சுக்கிட்டு போகிற பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை முடி இருந்துச்சுன்னா இதை எடுத்து லைட்டாக இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு அங்கே பாருங்கள், இப்படி கையில் எடுத்தால் போதும். வெள்ளை முடி இருக்கிறத இப்படி டச் பண்ணி விட்டால் போதும், முடி வந்து கருப்பாயிரும். தலை நீங்கள் நல்லா மேக்கப் பண்ணி சீவிட்டு அந்த வெள்ளை இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம கையில் டச்சப் பண்ணி இப்படி பண்ணி விட்டிங்கன்னா போதும், முடியில் வந்து பிடிச்சிக்கும். டை அடித்த மாதிரி தெரியாது. இது வந்து அந்த விளக்கெண்ணெய் அப்படிங்கிறதுனால கையிலையும் நம்மளுக்கு ஒட்டாது. சூப்பரான ஹேர் டை தான். இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையானது வேறு என்ன பாத்திரம் இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு இரும்பு பாத்திரமே வேணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இது பாத்திரம் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. ஆம்லா பவுட்ரு இருக்கு இல்லையா, அதுதான் நான் பெரிய ஸ்பூனில் சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அஞ்சு டீஸ்பூன் வரைக்கும் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு பொருளை தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெண்டு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா கருகிற அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கட்டி சேராமல் இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுருங்க. சிம்மில் வச்சு வறுத்திங்கனாவே நல்லா வறுபட்டுரும்.
ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து பேக்கில் வச்சுக்குவாங்களாமாங்க. நம்ம ரெடி பண்ணுற மாதிரி ரெண்டு விதமாக இதை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் இல்லையா? இதை ஒரு இதை வந்து நம்ம யூஸ்ஃபுல் வாரத்தில் ஒரே வாரத்தில் நரை முடி நிரந்தரமாக மாறிடும். அதே மாதிரி இன்னொரு ஹேர் டை வந்து நீங்கள் எப்போவுமே கூட எங்கே ஊருக்கு போனாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, அங்கே போய் நம்ம குளிக்கிறோம், நம்மளுக்கு வந்து வெள்ளை முடி இருக்குது, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஹேர் டை அப்ளை பண்ணவே வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. கையிலேருந்து எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா வெள்ளை முடி அப்படியே மறைஞ்சிரும். நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஃபீலே இருக்காது, வெள்ளை முடியும் வந்து தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் வந்து நம்ம சூடு பண்ணுனா அது வந்து நல்லா சீக்கிரம் வறுபட்டுரும். அதே மாதிரி கடாய் நல்லா ஹீட் தாங்கிறதுனால சீக்கிரம் வறுபட்டுருங்க. அதுக்காக தான். அப்படி சப்போஸ் இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணாத பாத்திரம் ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஹீட்லேயே இதை வந்து நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இந்த பவுட்ரு இந்த மாதிரி வந்து வறுபடணும். இந்த கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் இந்த கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ இது வந்து என்னென்னா ஒரு இடிகள் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த கல்லில் இதை நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ அந்த கட்டியே இருந்தாலும் நல்லா வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி வந்து அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நைஸ் பவுடராக ரெடி பண்ணிடுங்க. சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த கல்லை வச்சு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா வந்து பவுடர் ஆயிரும். பாருங்கள், இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் பவுடர் ரெடி பண்ணிக்கோங்க. இது நம்மளுக்கு ஒரு ஆறு மாதத்து வரைக்கும் இது ரெண்டு ஹேர் டைக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா இப்போ ஆற விட்டுட்டோமா. இப்போ அடுத்ததான் இந்த எப்படி நம்ம இன்ஸ்டண்ட்டாகவும் ரெகுலராகவும் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது இந்த பவுடர் வந்து ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை பிளாஸ்டிக்கோ ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி டப்பியில் பவுட்ரை வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கோங்க. சுத்தமான விளக்கெண்ணெய், செக்கு எண்ணெய் இருந்தால் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. கேஸ்ட்ரல் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆயில் தான் இது. இதை வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மேலே அடுத்ததாக மறுபடியும் ஒரு டீஸ்பூன் எடுத்து அந்த ஆயில் மேலேயே வந்து போட்டுக்கோங்க. திரும்பவும் இதில் வந்து விளக்கெண்ணெயை ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுற அளவு அந்த பொடியை எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு டீஸ்பூன் போட்டு இதை என்ன பண்ணலான்னா இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மேலே வந்து லைட்டாக ஊற்றிக்கோங்க. இப்போது இது ஒரு மூடியை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. எல்லா பவுடரும் வந்து சுத்தமாக வந்து ஆயிலில் ப்ரிப்பேர் ஆகணும். அதிகமாக ஆயில் சேர்த்துறக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம டச்சப் பண்ணுறப்ப ஒட்டாது நம்மளுக்கு. அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான், இது ஒட்டாது நம்மளுக்கு. இப்போது இதை நம்ம கையை வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு இந்த பவுட்ரு இருக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் ஆயில் சேர்க்கக்கூடாது. இதை நம்ம அப்படியே மூடி வச்சோம் அப்படின்னா இது நல்லா அந்த ஆயிலில் ஊற ஊற இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு செம்மையான ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இதை எடுத்துகிட்டு நான் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். சும்மா நீங்கள் இதை எடுத்ததுக்கப்புறமே கையில் பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சுருக்கு. முடியில் வந்து நீங்கள் தலை நல்லா சீவிட்டு வெள்ளை முடி தெரியுதா, உடனே இதை எடுத்து நீங்கள் அப்படியே டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து கையில் ஒட்டுமான்னு கேட்டால் ஒட்டாது. ஏன்னா நம்ம இதில் வந்து கேஸ்ட்ரல் ஆயில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த ஹேர் டை வந்து இப்படியே வந்து பாருங்கள், நல்லா அந்த மாதிரி அமுத்தி வச்சுருங்க.
அவ்வளோ. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அமுத்தி வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இதை வந்து தொடவே வேண்டாம். இதை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் மறுநாள் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிப் பாம் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வரையில் இப்படி வந்துடும். அப்போ நீங்கள் எடுத்து எங்கெல்லாம் உங்களுக்கு முடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே ஹாயாக போய்க்கலாம். இதை பேக்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொட்டினா இந்த மாதிரி கொட்டுறோம் இல்லைங்க, திரும்ப விலகக்கூடாது நம்மளுக்கு. அந்த அளவுக்கு இந்த பசை வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இது மாதிரி கொட்டுனா அந்த இதுவும் விழுகக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுருங்க. போட்டுட்டு இது நீட்டாக நீங்கள் ஹேண்ட்பேக்கில் எங்கே வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். எங்கெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அங்கெல்லாம் எடுத்து நீங்கள் குளிச்சுட்டு மேக்கப் பண்ணிக்கலாம். இது வந்து கீழே விழுகாது. ஒரு லிப்பாம் மாதிரி நல்லா பாம் நல்ல ஒரு ஜாம் இதில் இருக்கும். நம்ம எடுத்து அப்ளை பண்ணோம்னா யாருக்குமே தெரியாது. இது ஒரு விதம். இன்னொரு விதம், ரெகுலராக நம்ம எப்படி யூஸ் பண்ணால் சீக்கிரமாக எப்படி நம்மளுக்கு நரைமுடி ரெடி ஆகும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற எல்லா பவுடரையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் தேவையான அளவு நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது டை மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு நைட்டு இதை நீங்கள் ஊற விட்டு மறுநாள் குளிச்சிங்கன்னா உங்கள் நரைமுடியில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். வாரத்தில் ஒரு மூணு டைம் மட்டும் இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி போடுங்க. தலையில் நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் வந்து இது நல்லா ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு சுத்தமான தேங்காய் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஆயில் பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இன்னும் கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கெட்டியாகவே. அவ்வளோதான். ஆனால் இது கெட்டியாக இருக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இதை வந்து நீங்கள் நான் அப்படியே நல்லா இதை கலந்து விட்டுட்டு அப்ளை பண்ணுறப்போ, இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வெள்ளை முடியல அப்படியே வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்ட்டு. இதை நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் உடனே குளிக்கணும் அவசியமெல்லாம் கிடையாது. இது எதுவுமே பண்ணாது, நல்லா வந்து முடியல பிடிச்சிக்கும். நீங்கள் நைட்டு நம்ம தலைக்கு போட்டு கூட ஒரு கவர் போட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். நல்லா ஊற விட்டுட்டு காலையில் குளிச்சிங்க அப்படின்னா வெள்ளை முடியெல்லாம் ரெண்டே முறையில் வந்து காணாமல் போயிடும். சப்போஸ் அப்படி இல்லைங்கக்கா எங்களுக்கு வந்து நைட்டு டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா காலையில் வெள்ளனே எந்திரிச்சதே வந்து இதை போட்டுருங்க. நல்லா தலையை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைங்க. ஒரு நாலு அஞ்சு மணிக்கு வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே ரிசல்ட் ரொம்ப சூப்பராக தரும். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து பா வாங்க, இது எப்படி ரெண்டு ஹேர்டையும் நம்ம எப்படி முறையில் யூஸ் பண்ணலான்னு பார்த்துடலாம்.
இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். அதுவும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் ஹேண்ட்பேக்கில் எங்கே போனாலும் தூக்கி போட்டுட்டு போய்க்கலாம். நம்ம ஒரு பக்கம் போயிட்டு டை அடிச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணலான்னா தலையெல்லாம் சீவிருங்க. சீவிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இப்போ நம்ம போட்டு வச்சது எப்படி இருக்குன்ட்டு லைட்டாக கையில் மட்டும் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வெள்ளை முடி இருக்கிற இடத்துல தலையெல்லாம் சீவிட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி மட்டும் அந்த கேமராவில் தெரிகிற மாதிரி வச்சு காமிக்கிறேன். தலைக்கு நீங்கள் எண்ணெய் போட்டு சீவி இருந்தாலும் சரி, இல்லை எண்ணெய் போடாமல் இருந்தாலும் சரி, இது வந்து நீங்கள் டை அடித்த மாதிரி தெரியாது. இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டுருங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த முன்னாடி தான் அதிகமாக இருக்கும், முன் நெத்திலெல்லாம். அவங்களுக்கு இந்த instant hair dye ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு இங்கே பாருங்கள், கையிலையும் இல்லை நல்லா முடியல வந்து இந்த இடத்துல கரு கருன்னு பிடிச்சி வச்சு பாருங்கள். இதை நீங்கள் மறுபடியும் வந்து தாங்க பாருங்கள், நான் இந்த இடத்துல கையில் தொடுறேன், ஒட்டவே இல்லை பாருங்கள். இங்கே பாருங்கள், கையில் ஒட்டாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வேறு அப்படியே விட்டுறலாம், டச் பண்ணி விட்டு. கையில் ஒட்டுமானா ஏன் ஒட்டாது அப்படின்னா இது விளக்கெண்ணனால கண்டிப்பாக கையில் வந்து ஒட்டாது, முடியில் நல்லா பிடிச்சிக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ஹேர் டை வந்து போட்டுக்கோம் அப்படின்னு தெரியாது. இது செம்மையான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. நான் அதனால தான் அதிகமாகவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் நம்ம எங்காவது போகிறோம் அப்படின்னா தலை சீவிட்டு போகிறப்போ இதை எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணி விட்டோம்னா அந்த கருப்பு முடியெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாமல் போயிருங்க. இங்கே பாருங்கள், வச்ச செகண்டில் நல்லா கருப்பாகுது. சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு instant hair dye. இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண விளக்கெண்ணெய் அப்படிங்கிறதுனால முடியும் நல்லா கருப்பாகும், சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக நார்மலாக நீங்கள் குளிச்சுட்டு ஒரு பக்கம் போகிறீங்க, காலையில் எங்காவது போகிறோம், முடி வந்து எல்லாமே நல்லா கருப்பாகணும் அப்படி சீக்கிரமாக கருப்பாகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டை ஆயில் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் தலையில் எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ, இப்போ இந்த முன்னாடி இருக்கா பாருங்கள், இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுருங்க. எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம், அப்படியே பிடிச்சிக்கும். இதை நீங்கள் நைட்டு ஊற போட்டுட்டு ஊற வச்சு காலையில் குளிக்கலாம். சப்போஸ் இல்லைக்கா எங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குது, எனக்கு ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு வந்து இதை எடுத்து தடவிடுங்க. ஒரு நாலு மணி வரைக்கும் நல்லா தலையை ஊற வைங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. வாரத்தில் இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் வாரத்தில் மூணு டைம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா முடி வந்து சூப்பராக கருப்பாயிரும். இது நூறு சதவீத ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நெல்லிக்காய் ஹேர் டை தான் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணிவிட்டு தாராளமாக இதை நீங்கள் ரெடி பண்ணி போடலாம். ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ரெண்டு ஹேர் டை வந்து ரொம்பவுமே நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் போட்டதே குளிக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. நல்லா தலையை ஊற வச்சுருங்க. டைம் இருந்தால் குளிங்க, அப்படி இல்லைன்னா ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் கூட குளிச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நேற்று வந்து நான் மருகு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். சுத்தமாக மருகு கீழே விழுந்துருச்சு பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டேங்கிட்டீங்க, அடுத்த நாள் சொல்லுங்கக்கா அப்படின்னீங்க. மருகு எதுவுமே இல்லை, சுத்தமாக கம்ப்ளீட்டாக விழுந்துருச்சு. அந்த மருகு வீடியோ லிங்க்கு நான் இதில் கீழே கொடுத்துட்றேன். யாராவதுக்கு ரொம்ப நாளாக வந்து மருகு கீழே விழுகவே இல்லை அப்படின்னா நான் சொன்ன ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா வேரோடு விழுந்துடும். அது ஒரே நாளில் விழுந்துடும். அதோட லிங்க்கை வந்து நீங்கள் பார்க்கல, அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.